டிமார்ட்டில் கிச்சன் ஐட்டமெல்லாம் விலை கம்மியாக அப்படின்னா வெளியில் கம்பேர் பண்ணுறப்ப இந்த glass item, ceramic plates, mugs இதெல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா ரொம்ப சீப் அப்படிங்கிறதுக்காக ஒரு பொருள் எடுக்க வேண்டிய இடத்துல நாலு பொருள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிரும். கிளாஸ் ஐட்டமெல்லாம் ஆன்லைனை விடவே உங்களுக்கு சீப்பாக தான் இருக்குது.
பாருங்கள், இந்த பவுல் வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ். இது ஒரு பிளாக் கலர், இது பிளாஸ்டிக் தான். இது நல்லா ஹெவியாகவே இருந்துச்சு. இது ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் கூட. இது விலாகிங்க்கு பரிமாறுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செராமிக் பிளேட் ரெண்டு சைஸில் வாங்கினேன். சின்னது ஒன்று, பெரியது ஒன்று. சின்னது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து forty nine rupees, nearly fifty rupees. இதுவுமே நல்லா ஹெவியாக இருந்துச்சு. பியூர் ஒயிட்டில் பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு பத்தாது, ஒரு கை சைஸ் அளவு தான் இருந்துச்சு. ஸ்நாக்ஸ் அது மாதிரி போடலாம், அதுக்கு நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே நெக்ஸ்ட் சைஸ், அதில் வந்து பியூர் ஒயிட் அண்ட் இந்த மாதிரி ஃப்ளவர் வந்தது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருந்துச்சு. எனக்கு இந்த க்ரீன் க்ரீன் லீவ்ஸ் வந்தது, ஒயிட் கலரில் இருக்கிறது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது எடுத்தேன். இதோட ப்ரைஸ் வந்து eighty nine rupees, ninety rupees பக்கம் ஆகுதுன்னு வைங்க. இதுவுமே நல்லா ஹெவியாக இருந்துச்சு, பார்க்குறக்குமே நல்லா அழகாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸும் ரீசனபிளாக தான் இருந்துச்சு. அவுட் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டே ஹண்ட்ரட் அது மாதிரி வந்துச்சு. ஸோ இது வந்து ஓகே தான். நெக்ஸ்ட் வந்து ஜார்ஸ் பாருங்க. இது வந்து காம்போ மாதிரி நாலு ஜார் வந்து one hundred and twenty rupees வருது. ஈச் ஒன் வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கு பக்கம் வருது. இது வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கிற மாதிரியான ஜார்ஸ், கிளாஸ் ஜார்ஸ் இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கிளாஸுமே வந்து நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு, நல்லா ஹெவியான ஒன்றா இருந்துச்சு. இது பார்க்குறக்கு அழகாக இருக்கும். என்னோட கிச்சனில் நான் எல்லாமே ஸ்டீல் பாக்ஸில் தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து சின்ன சீரகம், மிளகு அதெல்லாம் இதில் போட்டால் நல்லா இருக்கும். டிஸ்பிளேக்கும் அழகாக இருக்கும், பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலு பவுல் அது மாதிரி எடுத்தேன். இதுவுமே நல்லா ஹெவியாக தான் இருந்துச்சு. இதோட மூடி மட்டும்தான் கொஞ்சம் பிளாஸ்டிக், கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் ஓகே, அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. நாலு பவுல் எடுத்தேன். நாலு பவுல்ஸ் காம்போவில் வந்தங்காட்டி நான் அப்படியே எடுத்துட்டேன். இது தனித்தனியாகவும் இருந்துச்சு. ஈச் ஒன் வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கு தனியாகவுமே கிடைக்குது. கிளாஸ் ஜார் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஆனால் இது எப்படி நான் மெயின்டைன் பண்ண போகிறேன்னு தான் தெரியல. மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சின்ன ஒரு சாப்பிங் போர்டு வாங்கினா என்கிட்ட பெருசு இருக்குது. ஸோ சின்னது அழகாக இருக்கும். சின்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு பெருசு எடுத்து இது பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த சின்னது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் வருது. சம்டைம்ஸ் பாப்பா கூட கிச்சனில் வந்து கட் பண்ணணும், நானும் கட் பண்ணுற கூட அப்படிம்பா. ஸோ வந்து அவளுக்கும் கொடுக்கலாம். சின்ன சின்ன ஆனியன் அது மாதிரி ஒன்று மட்டும் அறியணும் அப்படின்னா அந்த பெரிய போர்டு எடுக்க வேண்டியதில்லை, இந்த சின்னதுலேயே கட் பண்ணிக்கலாம், ரெண்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த போர்டு வாங்கினேன். இது பேம்பு போர்டு, ஒன் பீஸ் போர்டில் இது சாதாரண போர்டு தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஜார்ஸ் பிக் ஒன்ல ஒரு தௌசண்ட் எம்எல்னு நினைக்கிறேன். தௌசண்ட் எம்எல் பிடிக்கிற மாதிரி ஒரு மூணு எண்ணெய் எடுத்தேன். இதுவுமே நல்லா ஹெவியாக இருந்துச்சு. பாட்டில் வந்து நல்லா ஹெவியாக இருந்துச்சு. இது ப்ளே ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்துச்சு. ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் வந்துச்சு ஈச் ஒன். வந்து வெளில அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா இதே டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அது மாதிரி இருந்துச்சு. நான் டூ ஹண்ட்ரட் கூட ஒரு பாட்டில் வெளியில் வாங்கி இருந்தேன் ஒன் வீக் பிஃபோர். அதுக்கப்புறம் டிமார்ட்டில் பார்த்ததுக்கப்புறம் இது ஓகே அப்படின்னு பட்டங்காட்டி நான் த்ரீ அண்ணா வாங்கியிருந்தேன். அது ரேட்டுமே வந்து நல்லா இருந்துச்சு.
பாட்டிலுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருந்துச்சு. ஸோ வந்து ஸ்டீல் பாக்ஸை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளாஸ்க்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ பாட்டில்ஸ் தௌசண்ட் எம்எல் பிடிக்கிற மாதிரி வாங்கியிருந்தேன். குக்கர் ஸ்டீல் குக்கர், இது வந்து ப்ரெஸ்டீஜ் பாப்புலரோட குக்கர் தான். டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் பிடிக்கிற மாதிரியான குக்கர். இது பருப்பு வேக வைக்கிறதுக்காக வாங்கினேன். என்கிட்ட ஆல்ரெடி சின்ன குக்கர் இருக்குது, அது அலுமினியமில் இருக்குது. ஸோ மார்னிங் வந்து ரெண்டு குக்கர் இருந்தால் வேலை சீக்கிரம் ஆகும் அப்படிங்கிறதுக்காக அது த்ரீ லிட்டர் குக்கர், இது டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்டரில் வாங்கியிருந்தேன். இது ஸ்டீலில் நல்லா ஹெவியாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து thousand four hundred and fifty அப்படின்னு நினைக்கிறேன். ஆஃபர் போக four hundred and thousand four fifty something வந்துச்சு. இது டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் இந்த குக்கர். இதோட மூடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் வெயிட்டாக தெரிஞ்சுது எனக்கு. அந்த அலுமினியம் குக்கரோட மூடியை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஸ்டீலோட மூடி, அதாவது இந்த மாடலில் வர்ற ப்ரெஸ்டீஜ் பாப்புலரோட மூடி வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருந்துச்சு. அப்படி தான் இருக்குமா, அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதோட ரிவ்யூஸ் சொல்கிறேன். ஆனால் பார்க்கறதுக்கு இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு, நல்லா நீட்டாகவும் இருந்துச்சு. ஸோ ஒன்று வந்து ஸ்டீலில் இருக்கட்டும், இனி வந்து அலுமினியம் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வந்து இது வாங்கினேன். ஒன்று ஒன்று அப்படியே ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் தான் நான் டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன். இது கூட இந்த மந்த்துக்கான க்ரோசரிஸ் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
நம்ம லிஸ்ட்டு போட்டு தேவையான திங்ஸை மட்டும்தான் டிமார்ட்டில் என்ன வேணுமோ அதை மட்டும் வாங்கினோம் அப்படின்னா வந்து DMart ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.